நம்மை இறைவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். நான் அவன் கண்காணிப்பிலேயே இருக்கிறேன். அவனை விட்டு நான் எப்ப விலகினேன்? இந்த உண்மை உங்க அறிவுக்கு எட்டணும். எட்டலைன்னா பல்ப் எரியாது. அது எப்படிங்க அப்படின்னா, அந்த இடத்துல மின்சாரத்துக்குரிய இணைப்புகள் கொடுக்கப்பட்டு சுவிட்ச் கொடுத்துருக்கிறாங்க. இந்த மின் விளக்குகள் அனைத்திலும் மின்சாரம் இருக்குது. ஆனா இந்த 3 விளக்கு மட்டும் எரியுதுங்க, மத்ததெல்லாம் ஏங்க எரியல அப்படின்னா, அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அதை ஆன் பண்ணீங்கன்னா எரிய ஆரம்பிச்சிடும். தொட்டா எரியும், விட்டா அணையுது இல்லையா? இவ்வளவுதாங்க விஷயம். நமக்குள்ள சிவம் போதும் ஒரு லைன் இருந்துகிட்டே இருக்குது. நம்ம அறிவு தொடும்போதெல்லாம் நாமளும் பிரகாசமா இருப்போம். நம்ம அறிவு அவரை தொடர்ந்து விட்டுச்சுன்னா மாடி வதங்கி போயிடுவேன்.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.